பயங்கர எக்ஸைட்டிங்கா இருக்கு. Thalapathy is always great. தலைவா you great.
ரஜினிக்கு அடுத்து ஒரு படம் திரும்பி ரிலீஸ் ஆகி அதுவும் 100 நாள் ஓடுனா அது விஜய் மட்டும்தான்.
பொங்கல் ரொம்ப ஸ்பெஷலான பொங்கல், யாருமே இதை மறக்க மாட்டாங்க. அஜித் ஃபேனுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய மொக்கையாக இருக்கும் இது.
பொங்கல் எங்களுக்கு போக வேண்டும் நல்லபடியாக என்றால் அது இளைய தளபதியுடைய படத்தை நாங்கள் பார்த்தால்தான்.
ஃபேன்ஸோட எக்ஸைட்மெண்ட் தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மெயின்.
தளபதி
Ilayathalapathy விஜயோட Kaththi திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. குரோம்பேட்டில் வெற்றி தியேட்டரில் நம்ம இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2 ஷோ இன்னைக்கு போடுறாங்க, 6:30 show and 10 o'clock show. மக்களிடையே ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு விஜயோட ஃபேன்ஸ் வந்து வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
தெறிக்கு எப்படி செலிப்ரேஷன் பண்ணுவோம் அதே மாதிரி பண்ண போகிறோம்.
தளபதிக்கு ரசிகர்கள் இந்த அளவிற்கு ஒரு பாசம் வைத்திருக்கிறார்கள் என்றால் எங்கள் தலைவர் எப்படி ஒரு தொண்டனை ஒரு ரசிகரை மதிக்க வேண்டும் என்று தெரிந்த ஒரு தலைவர் எங்கள் Ilayathalapathy என்பதை Ilayathalapathy சார்பாக Ilayathalapathy ரசிகர்களுக்கு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷமாக இருக்குது. நான் வேலையை லீவ் போட்டு வந்திருக்கேன். இனி தான் எனக்கு உண்மையாலுமே பொங்கல்.
1 year before வந்த movie again, you're screening in a theater, that too two shows, 6:30 and 10 o'clock. I don't think so it will happen ever. After Rajini, it's happening for Vijay. It's awesome.
ஒருத்தனுக்கு அங்க படம் முதல் தடவை ரிலீஸ் ஆகிறப்பே ஓட மாட்டேங்குது, இங்க ரெண்டாவது தடவை ரிலீஸ் ஆகி ஓடுது.
இந்த வருஷம் பொங்கலுக்கு விஜய் படம் இல்லைன்ற ஏக்கம் ரசிகர்களுக்கு நிறைய இருந்தது. இந்த வருஷம் வந்து தளபதி பொங்கல் அப்படின்றதுக்காக
நம்ம தெரி படமே வந்துடுதோன்ற நினப்பு எனக்கு இருக்குது.
விஜய் ரசிகர்களோட கோட்டை வந்து Vetri and Rakesh theatre.
So Vijay fans வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து ஒரு பொங்கல் ஸ்பெஷலாக வந்து Kaththi வந்து ரிலீஸ் பண்ணி கொடுங்க, நாங்கள் என்ஜாய் பண்ணணும்னு கேட்டோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு இதை நம்ம பிளான் பண்ணோம்.
யூஸ்வலாக இருக்கிற கலெக்ஷனோட ஜாஸ்தி இருக்கு.
இல்லை, இது வந்து ஆக்சுவலாக ரீ ரிலீஸ்னாலே வந்து அது வந்து எல்லாருமே இப்போ டிவியில் பார்க்குறாங்க, சிடி வச்சுருக்காங்க. ஸோ வந்து படம் ஓடாது. பட் ரீ ரிலீஸில் இன்றைக்கி வந்து 2 ஷோ ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அது ஜஸ்ட் வந்து ஃபேன்ஸோட எக்ஸைட்மெண்ட் தான். அவங்க வந்து தியேட்டரில் வந்து படம் பார்க்கணும், ஒன்றா வந்து என்ஜாய் பண்ணணும், ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி பார்க்குறாங்க. இது வந்து ஒரு ரீ ரிலீஸ்ன்னு கிடையாது.
Personally how you feel about this movie?
Kaththi வந்து எங்களுக்கு ஆக்சுவலாக 2014 வந்து இது was highest collected movie. So அதனால் வந்து that is a blockbuster for us. So திரும்ப ரீ ரிலீஸ் பண்ணி ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணுறதுல we are very excited.
Vijay படங்கள் ஜாஸ்தி ரிலீஸ் பண்ணியிருப்பீங்க, அவரோட முந்தைய கால படங்கள். ஸோ எந்த படம் உங்களுக்கு வந்து ட்ரெண்ட் செட்டிங்காக இருந்தது?
இல்லை, விஜய் படம் ட்ரெண்ட் செட்டிங்னா இப்படி பார்த்தீங்கன்னா பூவே உனக்காக தான் அவரோட ஃபஸ்ட்டு ஹிட்டு நம்ம தியேட்டரில். ஸோ அதுலேருந்தே வந்து எல்லா விஜய் படமும் நாங்கள் எல்லாமே ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் ஏதோ 1-2 தான் மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ விஜய் படம் எப்பவுமே இங்கே நல்லா தான் ஓடும். ஸோ வந்து துப்பாக்கி தான் இங்கே வந்து பெஸ்ட்டு கலெக்ஷன்.
இன்னையோட முடிய போறது இல்ல. This will happen again and again. தெரி தெரி வரப்போது. This will happen.
இந்த தேட்டர் ஓனர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர்களுக்கும் இதை ஏற்பாடு செய்த இந்த காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் Ilayathalapathy சார்பாகவும் அகில இந்திய Ilayathalapathy Vijay Makkal Iyakkam சார்பாகவும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.